தோல்விக்கு காரணம் ஜெய்ஸ்வால் அல்ல, அந்த ஒரு வீரர் தான். ஸோ அவன் பண்ண அந்த விஷயம்தான் இன்றைக்கி எங்களை தோல்வியடைய வச்சிருக்கு. இல்லை அப்படின்னா நாங்கள் இந்த மேட்ச் ஜெயிச்சிருப்போம். கண்டிப்பாக இந்த மேட்ச் ஜெயிச்சிருந்தோம் அப்படின்னா எங்கள் வீரர்களுக்கு ஒரு உத்வேகம் வந்திருக்கும். அதே உத்வேகத்தோடு நாங்கள் அடுத்த மேட்சும் ஜெயிச்சு தொடர கைப்பற்றியிருப்போம். ஆனால் அந்த இடத்துல அவன் பண்ண ஒரு விஷயம்தான் என்னை முட்டாளாக்கிடுச்சு. நான் அந்த பண்ண முட்டாள்தனம் தான் இன்றைக்கி நாங்கள் தோற்று போயிருக்கோம். இந்தியா இந்த தொடரை ஜெயிச்சிருக்கு. ஸோ எங்களுக்கும் இந்தியாவுக்கும் நடந்த முதல் மேட்ச் நீங்கள் பார்த்துருப்பீங்கப்பா. அந்த மேட்ச் நாங்கள் எப்படி செயல்பட்டோம்? ஸோ இந்தியா அசால்ட்டாக தோற்கடித்தோம். அதே உத்வேகத்தோடு தான் நாங்கள் ரெண்டாவது மேட்ச் விளையாண்டோம். ஆனால் ரெண்டாவது மேட்ச்சில் நாங்கள் பண்ண தவறு அபிஷேக் சர்மாவை அவுட் ஆக்காமல் விட்டது தான். ஸோ அபிஷேக் சர்மாலாம் என்ன ஒரு நபரா அப்படின்னு பார்த்தா நாங்கள் அசால்ட்டாக நினச்சோம். ஆனால் அந்த சின்ன பையன் திடீர்னு நூறுன்னு அடித்து எங்களை நல்லாவே முட்டாளாக்கிட்டான். அதே மாதிரி மூணாவது மேட்ச்சில் பார்த்துருப்பீங்க. மூணாவது மேட்ச்சில் ஜெய்ஸ்வால் தான் அதிரடியாக ப்ளே பண்ணான். ஓகே, நாலாவது மேட்ச்லையும் ஜெய்ஸ்வால் தான் அதிரடியாக ப்ளே பண்ணான். ஸோ இந்தியா அதிரடியாக ப்ளே பண்ணுறது தான் அவங்களோட வெற்றிக்கு காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அது வெற்றிக்கு காரணம் கிடையாது. இதே அளவுக்கு அதிரடியாக ப்ளே பண்ணுறதுக்கு எங்கள்கிட்டையும் பேட்ஸ்மேன் இருக்காங்க. ஏன் நானே சிறப்பாக செயல்பட்டு தான் இருந்தேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய பவுலிங் தான் எங்களை தோற்கடிச்சிட்ருக்கு. ஸோ எங்களோட பேட்டிங் பக்கவாக இருக்குது. எங்கள்கிட்ட கொஞ்சம் மோசமான ஃபீல்டிங் தான். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் எங்கள் அளவுக்கு திறமையான பேட்ஸ்மேன் இருந்தாலும் அவங்களுடைய பவுலர்கள் எங்களை விட ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்க. நாங்கள் வந்து பார்த்தோம்னா எங்கள்கிட்ட பொறுக்கி எடுத்தால் ஒரு மூணு பவுலர்கள் தான் சிறப்பாக செயல்படுவோம். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆறு பவுலர்கள் யூஸ் பண்ணுறாங்க. ஆறு பவுலர்களுமே சிறப்பாக செயல்படுறாங்க. இதில் ஆல்ரவுண்டர் இருக்காங்க. இன்றைக்கி நடந்த மேட்ச் பார்த்துருப்பீங்க, மூணு ஆல்ரவுண்டர் களமிறக்கியிருக்காரு. சொல்லப்போனால் அபிஷேக் சர்மா, சிவம் துபே, வாஷிங்டன் சுந்தர் இவங்க மூணு பேரும் பேட்ஸ்மேனாக பவுலராக ஃபீல்டரா எனக்கு புரியவே இல்லை. பேட்டிங்கில் ரொம்ப பக்காவாக செயல்படுறாங்க. அதே மாதிரி பவுலிங்கும் சிறப்பாக செயல்படுறாங்க. எங்களோட வீரர்கள் ஒரு பவுலரை பார்த்து ஸோ இவன் சூ சூப்பராக பவுலிங் போடுவான், இவங்களுடைய பவுலிங்கில் அதிகமாக நம்ம அடித்து விட வேணாம், அடுத்த ஓவர் பார்த்துக்கலாம்னு சொல்லி ஸ்கிப் பண்ணால் அடுத்து வரவனும் அதே மாதிரி தான் பவுலிங் போடுறான். இப்படி ஆறு பவுலர்களை வச்சு எங்களை அட்டாக் பண்ணால் நாங்கள் என்ன தான் பண்ண முடியும்? அதுலேயும் இன்னைய மேட்ச்சில் நாங்கள் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டோம். ஓப்பனிங்கில் பவுலர்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளையாண்ட எங்களோட வீரர்கள் அபிஷேக் சர்மாட்ட மர்மானி விக்கெட்டை விழுந்தார். அதற்கு பிறகு மேட்ச் கொஞ்சம் சுள்ற மாதிரி தெரிஞ்சது. ஆனால் அந்த இடத்துல நான் வந்து அதிரடி காட்டினேன். ஸோ எங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறந்துச்சு, கண்டிப்பாக மேட்சை ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு வெற்றி கோட்டில் போயிட்டுருக்கும்போது திடீர்னு வந்து ஓவர் போட்டார் துஷார் தேஷ்பாண்டே. ஸோ அவருடைய ஓவர்லாம் நான் கணிக்கவே இல்லை. ஐபிஎல்ல பார்த்துருப்பேன் நிறையா வாட்டி, அவருடைய ஓவர்லாம் அடித்து பிரித்து மேய்வாங்க வீரர்கள். ஸோ துஷார் தேஷ்பாண்டெல்லாம் ஒரு மிகப்பெரிய பவுலராக எனக்கு தோணலை. அதனால் நான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விளையாண்டேன். அந்த கேர்லெஸ்ஸுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பலன் தான் நான் அவுட் ஆனது. நான் மட்டும் நாற்பத்தி ஆறு ரனில் அவுட் ஆகாமல் இருந்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நேற்றைய மேட்ச்சில் ஈஸியாக நாங்கள் ஜெயிச்சிருப்போம்.
இந்தியா தோல்வியை தழுவிருப்பாங்க. ஆனால் என்னால் அதை அடிக்க முடியாமல் போயிடுச்சு. நான் மட்டும் எக்ஸ்ட்ராவாக இன்னும் ஒரு நாற்பது ஐம்பது ரன் அடிச்சிருந்தோம் அப்படின்னா ஈஸியாக நாங்கள் இந்தியாவை வீழ்த்திருக்கலாம். அது நான் பண்ண தவறு தான். அதே மாதிரி இந்தியா பேட்டிங் பண்ணும்போது எங்களுடைய பவுலர்கள் எல்லாருமே சிறப்பாக தான் செயல்பட்டாங்க. ஆனால் இந்திய பேட்ஸ்மேன்களை அட்டாக் பண்ணுற அளவுக்கு எங்கள்கிட்ட பவுலர்கள் இல்லை, அதுதான் உண்மை. ஸோ நேற்று தினம் நேற்று தினம் மட்டும் இல்லை, இந்த தொடரில் ஜெய்ஸ்வால் ரெண்டு மேட்ச் விளாண்டுருப்பார். ரெண்டு மேட்சுமே அதிரடியாக ப்ளே பண்ணார். ஆனால் உண்மையிலேயே வெற்றிக்கு காரணம் அவங்க நினச்சிக்கலாம் ஜெய்ஸ்வால் தான் அப்படிங்கிறது, அது உண்மை கிடையாது. எங்களுடைய மோசமான ஃபீல்டிங்கும் எங்களுடைய மோசமான பவுலிங் தான் எங்களுடைய தோல்விக்கு மிக முக்கியமான காரணம் அப்படிங்கிற மாதிரி இப்போது சிக்கந்தர் ராசா அவருடைய தோல்வி குறித்து கண் கலங்கி பேசியிருக்காரு. ஸோ இதன் பிறகு தோல்வி குறித்து பேசினா என்ன, பேசலாம் என்ன, இந்தியா ஜெயிச்சிச்சு, தொடரை கைப்பற்றியாச்சு, இந்தியாவுக்கு தான் கப்புன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அவங்களுடைய மனக்குமுறல்களை வெளிப்படுத்தணும் இல்லையா? ஏன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ரசிகர்கள் அங்கே அந்த மேட்சை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய முன்னிலையில் நேற்று ஜிம்பாப்வே அவங்களுடைய தோல்வி தழுவி இருக்கிறதுனால ஸோ எதையாவது ஒன்று சொல்லி சமாளித்தா மட்டும்தானே அவங்க ரசிகர்கள்ட்ட அவங்க அவங்களுடைய மானத்தை காப்பாற்றிக்க முடியும். அதன் காரணமாக சிக்கந்தர் ராசா கண் கலங்கி பேசுகிற விஷயங்கள் பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.